சேலம், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி சொர்க்கவாசல் திறப்பு விழா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வைணவ ஆலயங்களில் இன்று சொர்க்கவாசல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு கோட்டை அழகிரிநாதர் திருக்கோவிலில் பெருமாளும் தாயாரும் கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்த பின்னர் வடக்கு புறம் அமைந்துள்ள சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பல்லக்கில் பவனி வந்தனர். பின்னர் பெருமாளும் தாயாரும் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆதிகேசவ பெருமாளும் தாயாரும் சிறப்பு அபிஷேகங்களுக்கு பின் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். சொர்க்கவாசலை திறப்பு விழாவினை காண அதிகாலை முதலே தமிழக, கேரள பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்து வைக்கப்பட்டதும் 108 திவ்ய தேசங்களில் 24வது ஸ்தலமுமான சீர்காழி ஸ்ரீ திரு விக்கிரம நாராயண பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. பொதுமக்களுக்கு சிறப்பு திருமஞ்சனம் சாத்துமுறை நடைபெற்றதைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியாருடன் தாடலம் பெருமாள் நவரத்தின அங்கி அலங்காரத்தில் கோவில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பாசுரங்கள் பாடப்பட்ட பின் மேளதாளங்கள் முழங்க பெருமாள் சொர்க்கவாசலில் எழுந்தருளினார். நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் ரத்தின அங்கி அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக பரமபத வாசல் வழியே எழுந்தருளினார். அப்போது கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு பக்தர்கள் பெருமாளை பின்தொடர்ந்து பரமபத வாசல் வழியே வெளியே வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். காரைக்கால் மாவட்டம் புதுச்சேரி காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ நலநாராயண பெருமாள் ஆலயத்தில் அதிகாலை 4 மணிக்கு பெருமாள் திருப்பள்ளி எழுச்சியையும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நலநாராயண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திரு ஆபரணங்கள் அணிந்த அலங்காரத்தில் பரமபத வாசல் வழியே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பளித்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நலநாராயண பெருமாள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோல் காரைக்கால் கோவில் 10 புகழ்பெற்ற ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் முத்தங்கையில் ராஜ அலங்காரத்தில் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர்.
வேலூர் மாவட்டம் கம்பராஜபுரம் லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரங்கள், வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் நடந்தது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி விவேகானந்தபுரத்தில் உள்ள விவேகானந்த கேந்திர கடற்கரை வளாகத்தில் அமைந்துள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தான வெங்கடாச்சலபதி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பதற்கு பின் சுவாமி தரிசனம் செய்ததோடு அதிகாலை கன்னியாகுமரி முக்கூடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் சூரிய உதய காட்சிகளை கண்டு ரசித்தனர். கும்பகோணம் அருகே திருசேரி சாரநாயகி தாயார் சமேதா சாரநாத பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியினை முன்னிட்டு இன்று சர்வ அலங்காரத்தில் பெருமாள் மங்கள வாத்தியங்கள் முழங்க பரமபதவாசல் வழியே பவனி சர சொர்க்கவாசல் திறப்பு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அருள்மிகு கனகவல்லி தாயார் சமேத ஆதிகேசவன் பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சுவாமி அம்பாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் மண்டபத்தில் எழுந்தருளினார். மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகாலை 5 மணிக்கு சுவாமி அம்பாள் சொர்க்கவாசல் என்கின்ற பரமபதவாசல் வழியாக மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் கோவிந்தா முழக்கமிட்டு எழுந்தருளினர். அதேபோல் புதுக்கோட்டை மாவட்டம் வாழைக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, தேனி, அல்லிநகரம், மதுரை தல்லாகுளம், ஈரோடு மாவட்டம் பவானி, தஞ்சாவூர் நாலுகால் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்துள்ள ஆலயங்களில் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரமும் அபிஷேகமும் செய்யப்பட்டு மக்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது.